ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி, மூன்று பத்து குடை அதிபதி. இந்த மூன்று பத்து குடை அதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். சாதாரணமாக ஜென்மராசியில் சுக்கிர பகவான் இருந்தாலே அதிக அற்புதம். ஏன்னா ஜென்மராசியில் அந்த சுக்கிரன் இருந்தாலே சுக்கிரன், புதன், சந்திரன், சந்திரன் இருந்தால் டைலமா ரெண்டு பக்கமும் இருக்கும். ஆனால் இந்த சுக்கிரனும் புதன் அவங்களாம் இருந்தாங்கன்னா ரொம்ப விசேஷம், மனசில் சந்தோஷம்தான் இருக்கும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா கூட ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லைன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு வருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன். நிறைய பேருக்கு வருமானம் வந்தது, ஆனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சா? இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்ணாபடி ஒர்க் பண்ணீங்க, நல்ல காசு வந்தது, டபுள் இன்கம், ட்ரிபிள் இன்கம் எல்லாம் கிடைச்சது. ஆனால் உடம்பு ஆரோக்கியம் போச்சு. உடம்பு ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணீங்க. ஏன்? கேது அங்கே உட்காந்துருந்தார். கேது ஜென்மராசியில் உட்காந்துட்டு உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்தார். இப்போ அந்த ஜென்மராசியை விட்டு இந்த சுக்கிர பகவான் விலகிறது நல்லதுதான், பரவாயில்ல. ஏன்னா கேதுவோட கேதுவை விட்டு விலகிறார், பரவாயில்ல. ஆனால் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சம் அடைகிறார். இரண்டாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சாலே என்ன அர்த்தம்? பலம் இல்லை அப்படின்னா தனவரவு கஷ்டமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த தனவரவு கிடைக்காது.
அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, தொழில் வியாபாரத்தில் ஒரு மாதிரி ஒரு அசிரத்தைன்னு சொல்லுவாங்கள்ல, சிரத்தைங்கிறது கவனம், அசிரத்தைங்கிறது அப்படியே கவனம் இல்லாமல் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு ஏனோ தானோங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். ராசிநாதன் சூரியன், டென்ஷன் எடுத்துக்கூடாது, கோபத்தை எடுத்துக்கக்கூடாது, ஆஹா பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டு போகணும். ஏன்னா அந்த இடத்துல தான் சூரியனும் உட்காந்துட்டு இருக்கார், கன்னிராசியில தான் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனம் எடுத்துக்கணும், சக நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு கவனம் இருந்தால் தான் நல்லது. முக்கியமாக அக்கம் பக்கத்தினர். ஏன்னா எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, யாருக்கு என்ன கஷ்டம் அப்படின்னாலும் முதல்ல ஓடி வர்றது அக்கம் பக்கத்தினர் தான். ஒன்று நல்லதுக்கும் வரலாம், சரி கேலி பண்ணுறதுக்கும் வரலாம், கிண்டல் அடிக்கிறதுக்கும் வரலாம். ஆனால் அந்த நேரத்தில் வர்றது அக்கம் பக்கத்தினர். அதனால் அவங்களெல்லாம் அனுசரித்து போங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது ராசிநாதன் சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாத்துலேயும் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விரையாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது எதனால? உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டதுனால கவனமா இருங்க. சில பேருக்கு வீடு மனை வாகனம் அது வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். ஏன்னா விரையாதிபதியில் ஏதாவது ஒரு வகையில் விரயத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். எப்படி அந்த வீடு வாங்கணும் மனை வாங்கணும் அப்படின்னா நல்ல வில்லங்கம் இல்லையா, எல்லாம் பார்த்து பேப்பர்லாம் பார்த்துட்டு வாங்குறது நல்லது. ஒரு வண்டி வாங்கணும்னா கூட பார்த்து வாங்குங்க. அதேமாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்குறதுக்காகவே கடன் வாங்க நேரிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் கையில் காசு வச்சுட்டு இறங்கின்னு இருக்காங்க, இல்லை கடன் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது குடை அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதுமாதிரி இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னாலும் அது நம்ம போனால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டு போகணும், சரியா? இல்லைன்னா அது வீண் அலைச்சலாக இருக்கும்.
ஒன்றும் இல்லை, ஒரு மா மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, ஒரு ஆர்டர் பிடிக்கணும் தொழில் விஷயமா, இங்கேருந்து ஒரு ஹைதராபாத் போகிறீங்க, இல்லைன்னா பாம்பே போகிறீங்க, இல்லைன்னா டெல்லி போகிறீங்க, ரைட்டு. அந்த பர்டிகுலர் பர்சனோட நல்லா பேசிட்டு கரெக்டாக கன்வே பண்ணி அதுக்கப்புறம் போயிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா வீண் அலைச்சல். நேராக போய் இறங்குவீங்க, அவன் இல்லை அவன் வெளியில் போயிட்டாம்பாங்க. அப்போ உங்களோட அலைச்சல் வீண் அலைச்சல் ஆகிடும். அதனால் திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லது. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கிறது நல்லது. இருந்தாலும் ஒரு சின்ன ஆறுதல் என்னென்னா, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் ஒரு சின்ன ஒரு பிரீத்திங் இது கிடைக்கும். என்ன அப்படின்னா, இந்த சந்தோஷத்தை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்படின்னாக்கா, இந்த சுக்கிர பகவான் கன்னிராசியில் இருக்கார், நீச்சமடைஞ்சாலும் கன்னிராசியில் இருக்கார். கன்னிராசிக்கு உண்டான அதிபதி புத பகவான் துலாம் ராசியில் இருக்கார். துலாம் ராசி சுக்கிர பகவானோட இடம். ஸோ பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன், அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. உங்களால் முடிஞ்ச சக்தி டிஃபனோ இல்லை சாப்பாடோ வாங்கி கொடுங்க. அது பண்ணுறதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.